கழகத்தினுடைய நிறுவன தலைவர் புரட்சி தலைவர் பொன்மனச்செம்மல் மக்கள் திலகம் எம்ஜிஆர் அவர்களையும் காலமெல்லாம் ஏழை எளிய மக்கள் மீது அன்பும் பண்பும் பற்றும் பாசமும் கொண்டு நல்லாட்சி நடத்திய நம்முடைய இதய புரட்சி தலைவி மாண்புமிகு அம்மா அவர்களை வணங்கி தேசிய முன்னணி முற்போக்கு கூட்டணியின் சார்பாக இங்கு நடைபெற்றுக் கொண்டிருக்கின்ற இராமநாதபுரம் நாடாளுமன்ற
பாரத் மாதா கி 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 பாரத பிரதமர் நரேந்திர மோடிஜி, பாரத பிரதமர் நரேந்திர மோடிஜி, ஐயா ஓபிஎஸ், ஐயா ஓபிஎஸ், ஐயா ஓபிஎஸ், பாரத் மாதா கி பாரத் மாதா கி. ஐயா ஓபிஎஸ், அண்ணன் டிடிஆர் டிடிவி தினகரன் அண்ணன், அண்ணன் டிடிவி தினகரன் அண்ணன், அண்ணன் ஜான் பாண்டியன், அண்ணன் ஜான் பாண்டியன், அனைத்து தோழமை கட்சிகள் அனைவரையும் வருக வருக என்று வரவேற்று சிறப்பான முறையில் வந்து ஐயா ஓபிஎஸ் அவர்களை வெற்றி பெறச் செய்யுமாறு உங்களை தாழ்மையுடன் கேட்டுக்கொள்கிறோம், அன்பான முறையில் கேட்டுக்கொள்கிறோம்.
நமது சின்னம் நமது சின்னம் நமது சின்னம் நமது சின்னம் வெற்றி சின்னம் ஏழை சின்னம் போடுங்கம்மா ஓட்டு, போடுங்கம்மா ஓட்டு, போடுங்கம்மா ஓட்டு, போடுங்கம்மா ஓட்டு, போடுங்கய்யா ஓட்டு, போடுங்கய்யா ஓட்டு, நமது சின்னம் நமது சின்னம் ஏழை சின்னம் வெற்றி சின்னம் ஐயா சின்னம் அம்மா சின்னம் போடுங்கம்மா ஓட்டு, போடுங்கம்மா ஓட்டு, போடுங்கய்யா ஓட்டு, நமது சின்னம் நமது சின்னம் ஏழை சின்னம் வெற்றி சின்னம் ஐயா சின்னம் அம்மா சின்னம் அக்காவி சின்னம் அண்ணி சின்னம்
பலாப்பழம், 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 பலாப்பழம். பலாப்பழத்தை பார்த்து பலாப்பழத்தை பார்த்து பலாப்பழத்தை பார்த்து பலாப்பழத்தை பார்த்து பலாப்பழத்தை பார்த்து பலாப்பழத்தை பார்த்து. பலாப்பழம், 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 பலாப்பழம். பலாப்பழத்தை பார்த்து பலாப்பழத்தை பார்த்து பலாப்பழத்தை பார்த்து. பலாப்பழம், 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 பலாப்பழம்.
புரட்சி தலைவி அம்மாவின் புகழ், புரட்சி தலைவி அம்மாவின் புகழ், புரட்சி தலைவி அம்மாவின் புகழ். நமது சின்னம், நமது சின்னம், நமது சின்னம், வெற்றி சின்னம், ஐயாவை சின்னம், ஐயாவை சின்னம், அண்ணன் சின்னம், அண்ணன் சின்னம். போடுங்கம்மா ஓட்டு, போடுங்கம்மா ஓட்டு, போடுங்கய்யா ஓட்டு.
கழகத்தினுடைய நிறுவன தலைவர் புரட்சி தலைவர் பொன்மனச்செம்மல் மக்கள் திலகம் எம்ஜிஆர் அவர்களையும் காலமெல்லாம் ஏழை எளிய மக்கள் மீது அன்பும் பண்பும் பற்றும் பாசமும் கொண்டு நல்லாட்சி நடத்திய நம்முடைய இதய புரட்சி தலைவி மாண்புமிகு அம்மா அவர்களை வணங்கி, தேசிய முன்னணி முற்போக்கு கூட்டணியின் சார்பாக இங்கு நடைபெற்றுக் கொண்டிருக்கின்ற இராமநாதபுரம் நாடாளுமன்ற பொதுத் தேர்தலில் தேசிய ஜனநாயக கூட்டணியின் சார்பாக மாண்புமிகு இந்திய திருநாட்டை வல்லரசு நாடாக வழிநடத்திக் கொண்டிருக்கின்ற பாரதிய ஜனதா கட்சியுடைய ஒப்பற்ற தலைவர் மாண்புமிகு பாரத பிரதமர் நரேந்திர மோடிஜி அவருடைய நல்லாசி பெற்ற வெற்றி வேட்பாளராக இராமநாதபுரம் என்ற இந்த புண்ணிய பூமியில் இராமநாதபுரம் தேசிய ஜனநாயக கூட்டணி சார்பாக உங்களில் ஒருவனாக இருக்கின்ற என்னை வெற்றி வேட்பாளராக மாண்புமிகு பிரதமர் அவர்கள் தேசிய ஜனநாயக கூட்டணியில் இணைத்து நம்முடைய நாடாளுமன்ற தொகுதியில் தேர்தல் களத்தில் வேட்பாளராக நிறுத்தியிருக்கிறார்கள். தேர்தல் களத்தில் என்னை வேட்பாளராக நிறுத்தியிருக்கின்ற தேசிய ஜனநாயக கூட்டணியில் அங்கம் வகிக்கின்ற வகையில் சேர்த்திருக்கின்ற நம்முடைய மாண்புமிகு பாரத பிரதமர் திரு நரேந்திர மோடிஜி அவருக்கு என்னுடைய நன்றியும் வணக்கத்தையும் இந்த நல்ல நேரத்திலே தெரிவித்துக் கொள்ள கடமைப்பட்டிருக்கின்றேன்.
அனைத்திந்திய அன்னார முன்னேற்ற கழகத்தில் தொண்டர்களுடைய உரிமை பறிக்கப்பட்ட நிலை குறித்து நாங்கள் தொடங்கியிருக்கின்ற தொண்டர்கள் உரிமை காக்கின்ற இயக்கமாக எங்களுடைய இயக்கம் இன்றைக்கு இந்த இரண்டு ஆண்டு காலமாக நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. இந்த இயக்கத்தை தேசிய ஜனநாயக கூட்டணியில் இணைத்து, அதுவும் இராமநாதபுரம் நாடாளுமன்ற தொகுதியில் மாண்புமிகு இந்திய நாடா இந்திய தேசத்துடைய பாரத பிரதமர் அவர்கள் என்னை தேசிய ஜனநாயக கூட்டணியில் இணைத்துக் கொண்டு என்னை இங்கே வெற்றி வேட்பாளராக நிறுத்தியிருக்கிறார் என்பதை உண்டு என்று எண்ணுகின்ற பொழுது என்னாலும் அவருக்கு நான் நன்றி சொல்ல கடமைப்பட்டு இருக்கிறேன். இராமநாதபுரம் மாவட்ட இந்த புண்ணிய பூமியில் நாடாளுமன்ற தொகுதியில் நம்முடைய பாரத பிரதமர் தான் இங்கு வேட்பாளராக போட்டியிடுகிறார் என்று நம்முடைய பாரதிய ஜனதா கட்சியுடைய அனைத்து இயக்கங்களை சார்ந்த தலைவர்கள், தொண்டர்கள், பொறுப்பாளர்கள், செயல் வீரர்கள் அவர்கள் அனைவரும் இணைந்து பாரதிய ஜனதா கட்சியுடைய கட்டமைப்புகளை கீழிருந்து மேலாக மாநிலம் வரைக்கும் பாரதிய ஜனதா கட்சி சொன்ன தலைமையில் சொன்ன அத்தனை கருத்துக்களை உள்வாங்கிக் கொண்டு அத்தனை பிரிவுகளுக்கும் இங்கே பொறுப்பாளர்களை நியமித்து இந்த தொகுதியில் பாரதிய ஜனதா கட்சியோ அல்லது பாரதிய ஜனதா கட்சியுடைய ஆதரவற்றவர்கள் நின்றால் உறுதியாக மாபெரும் வெற்றி பெறும் என்ற சூழ்நிலையை பாரதிய ஜனதா கட்சியின் நிர்வாகிகள் இங்கு கடும் உழைப்பின் மூலமாக நல்ல ஒரு கட்டமைப்பை இங்கே ஏற்படுத்தி இருக்கிறார்கள். மக்கள் விரும்புகின்ற கட்டமைப்பினை அனைத்து பிரிவுகளில் இருக்கின்ற மக்கள் விரும்புகின்ற ஒரு கட்டமைப்பினை இங்கே ஏற்படுத்தி இருக்கிறார்கள் என்பதனை இருக்கின்ற சூழ்நிலையில் மாண்புமிகு பாரத பிரதமர் அவர்களும் நம்முடைய தமிழ் மாநில பாரதிய ஜனதா கட்சியுடைய பாரதிய ஜனதா கட்சியுடைய மாநில தலைவர் திரு அண்ணாமலை அவர்கள் டெல்லி சென்று இங்கு தமிழகத்தில் இணைந்திருக்கின்ற கட்சியுடைய பட்டியலையும் தொண்டர்களின் உரிமையை காக்கின்ற இயக்கமாக இருக்கின்ற என்னுடைய பெயரையும் மாண்புமிகு பாரத பிரதமரிடம் சொல்லிய போது பாரத பிரதமர்கள் ஓபிஎஸ் அவர்கள் எந்த தொகுதியில் நிற்கின்றார்கள் என்று கேள்வி கேட்க அவர் இராமநாதபுரம் தொகுதியில் நிற்க வேண்டும் என்று விருப்பம் தெரிவிக்கிறார் என்று சொல்ல மாண்புமிகு மோடிஜி அவர்களும் மகிழ்ச்சியோடு மன நிறைந்த நிலையில் அவர் சந்தோஷமாக அனுமதி வழங்கினார் என்பதை இந்த கூட்டத்தின் மூலமாக நான் தெரிவித்துக் கொண்டு நான் மிக பாரத பிரதமர்களுக்கு என்னுடைய நன்றியும் வணக்கத்தையும் தெரிவித்துக் கொள்கிறேன்.